நாளைக்கு 8:45 போல் வாரம்.
சரி சரி,
நன்றி அம்மா. சரியா, நன்றி. ஓ.
நான் இன்னும் படிக்க ஆர்வம் இருந்துச்சு. அப்போ நான் சொன்னேன், பரவாயில்ல, இப்போது நான் பிஏ பண்ண போகிறேன். இப்போது நான் பிஏ படிச்சுட்டு வந்தேன்.
தமிழில் பிஏ?
தமிழில் பிஏ மொரிஷஸில்.
Bachelor of Art Tamil.
ஆமாம், இங்கே மொரிஷஸில் தான் நான் பார்ட் டைம் நான் செஞ்சேன்.
மொரிஷியஸில்.
நான் வேலை செய்து கொண்டிருந்தேன், அதே நேரத்தில் பார்ட் டைம்.
அந்த பல்கலைக்கழகத்துக்கு பேர் என்ன? அந்த யூனிவர்சிட்டி?
யூனிவர்சிட்டி ஆஃப் மொரிஷஸ், அப்புறம் எம்ஜிஐ.
நன்றி.
ஓகே தம்பி.
ஆ, நன்றி ஐயா.
ஃபோன் பண்ணுங்க.
நன்றியா. உன்னோட பேர் என்ன? உன்னோட பேர்?
ஜெயமணி.
ஜெயமணி. தமிழா குடும்பத்தை சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு செய்த அண்ணாக்கு, ஐயாக்கு நன்றி. பாய் பாய். நன்றி, வணக்கம்.
கேளுங்க, வாடி தமிழ் பேசுவாங்க.
சரி. சரி. ஆ, இஞ்சால. வணக்கம். இந்த அக்காவை நன்றி.
ஐயோ, காற்று இருந்துச்சு, அது சாத்திருச்சு. இப்போ உள்ளே.
பாருங்க, தமிழ் குடும்பத்தின் வீடு.
சரி சரி, நான் பேசுறேன். வாங்க, இந்த பக்கம்.
ஆமாம், எது வீடு இதோ அதோ?
என் மகனே, வாங்க இங்கே.
ஆம் ஆம்.
அங்கே அதிக வெயிலும் இங்கே இங்கே. ஐயோ. அம்மா, தெரியுமா என்னாச்சு? அது சாத்திச்சு.
ஆ, சாத்திருச்சு நல்லா.
சாவி உள்ளே.
ஆ.
காற்று, நான் வெளியே வந்தப்போ காற்று அது சாத்திச்சு.
காத்து காத்து. காத்து ஜாத்தி போட்டுதான்.
மகன் அங்கே இருப்பாங்க.
உங்களோட பேர் என்னம்மா?
ஜெயமணி.
ஜெயமணி. நல்லா தமிழ் கதைக்கிறீங்க.
ஆமா, கொஞ்சம் கொஞ்சம். ஏய், அழகா.
சப்பாத்து கலட்டும்.
நோ, இல்ல இல்ல.
இல்ல, பரவாயில்ல.
பரவாயில்ல பரவாயில்ல.
இல்ல,
அவசியம் இல்ல.
அக்கா, அந்த வீட்டுக்குள்ளுக்கு போய் பார்ப்போம்.
தோறும் நாங்க சுத்தம் பண்ணணும். வாங்க வாங்க.
ஓ, நீங்கள் நாள்தோறும் சுத்தம் பண்ணுறது?
நாள்தோறும் அப்படிதான் சுத்தம் பண்ணணும். உட்காருங்க.
ஓம், நல்லா அழகா இருக்குது, நல்ல வடிவாக இருக்குது வீடு.
நன்றி.
ஆ, சரி சரி. இந்த மேலே இது எல்லாம் இது என்ன இது இல்லை?
இது நீம்.
வேப்பிலை.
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 ஆமா, வேப்பிலை. இது இப்போ கொஞ்சம் காஞ்சி போச்சு.
இது என்ன பிளாஸ்டிக் தோரணமோ? தோரணம்.
பிளாஸ்டிக் தோரணம். இது பிளாஸ்டிக்.
பிளாஸ்டிக்.
பிளாஸ்டிக், ஆமா. தோரணம் செஞ்சோம்.
சொல்லுங்க. அதிசயமாக இருக்கிறாங்க. இந்த பாருங்க, அதில் வேலும் மயிலும் துணி என்று இருக்குது.
பண்ணணும் இப்போ. நான் சிறு வயதிலேயே தமிழ் பேச ஆர்வம் இருந்துச்சு. படித்து கொண்டே இருந்தேன். மாலை பள்ளிக்கு போனேன். அப்புறம் நான் கல்லூரிக்கு போனப்போ அப்புறம் அங்கே தமிழ் இல்லை. அப்புறம் நான் சொன்னேன், என்ன செய்வேன் இப்போது, தமிழ் இல்லை என் கல்லூரியில். அப்புறம் தனி பாடத்தை நான் எடுத்தேன். படித்து படித்து அப்புறம் என் அப்பாவின் உதவியினால் நான் தேர்வு செஞ்சேன். அப்புறம் மேல் படிப்புக்கு வந்தேன். மேல் படிப்பில் அதாவது அந்த எம்ஜிஐ முக்கால நான் படித்து கொண்டிருந்தேன். அது முடிஞ்சிட்டு அப்புறம் என்னுடைய பசங்க கொஞ்சம் வளர்த்தி விட்டாங்க. இரண்டு பேரும், இரண்டு பேர், எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. அப்புறம் இரண்டு பேர் கொஞ்சம் வளர்ச்சி. அப்புறம் நான் இன்னும் படிக்க ஆர்வம் இருந்துச்சு. அப்போ நான் சொன்னேன், பரவாயில்ல, இப்போது நான் பிஏ பண்ண போகிறேன். இப்போது நான் பிஏ படிச்சுட்டு வந்தேன்.
தமிழில் பிஏ?
தமிழில் பிஏ மொரிஷஸில். ஆமாம், மொரிஷஸில் தான் நான் பார்ட் டைம் நான் செஞ்சேன்.
மொரிஷியஸில்.
நான் வேலை செய்து கொண்டிருந்தேன், அதே நேரத்தில் பார்ட் டைம்.
அந்த பல்கலைக்கழகத்துக்கு பேர் என்ன? அந்த யூனிவர்சிட்டி?
யூனிவர்சிட்டி ஆஃப் மொரிஷஸ், அப்புறம் எம்ஜிஐ.
அங்கே தமிழ் அதாவது தமிழ் நீங்கள் கற்கிறதுக்கு இப்போ அந்த கோர்சஸ் எல்லாம் வந்துட்டுதோ?
அந்த கோர்ஸ் எல்லாம் அந்த ஆசிரியர்கள் கொடுப்பாங்க. நூல்களை எல்லாம் அவர்கள் சொன்னாங்க. கொஞ்சம் ஃபோட்டோகாப்பி செஞ்சு நாங்கள் செஞ்சுட்டு அப்புறம் நான் படித்து கொண்டே வந்தேன். அப்புறம் அது முடிஞ்ச பிறகு அப்புறம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. நிறைய நூல்கள் இல்லை எங்கள் நாட்டில். அப்புறம் தாள்கள் எல்லாம் இருந்தன. அப்புறம் நூல்களிலிருந்து அவர் ஃபோட்டோகாப்பி செஞ்சோம். அப்புறம் படித்து கொண்டே வந்தோம். கொஞ்சம் கஷ்டம்தான்.
கஷ்டம்.
கஷ்டம்தான். அப்புறம் பிள்ளைங்க கூட கொஞ்சம் பார்க்கணும் இதெல்லாம் அதற்காக. அப்புறம் போக போக அப்புறம் நான் அப்போ என் பொண்ணு என்ன வயசு ஆகிவிட்டது, கொஞ்சம் வளர்த்திட்டாங்க. அப்புறம் நான் சொன்னேன், இப்போ நான் எம்ஏ பண்ண போகிறேன். எம்ஏ பிரைட்டன், எம்ஏ பிரைட்டன் தெரியுமா? தமிழ் எம்ஏ எஜுகேஷன் நான் பண்ணிட்டேன். அது பிரைட்டன் யூனிவர்சிட்டி. அந்த லெக்சரெல்லாம் அந்த ஆசிரியர் பேராசிரியர்கள் நம் நாட்டுக்கு வந்து அப்புறம் கொடுத்தாங்க. நான் இது முடிஞ்சது. அது முடிஞ்ச பிறகு நான் சொன்னேன், இப்போது என் மகன் அந்த மியூசிக் மிருதங்கம் படிக்க போகிறாங்க. அப்புறம் நம் நாட்டில் இல்லை, இந்த வகுப்பு இல்லை நம் நாட்டில். அப்புறம் அவள் சொல்லுகிறாங்க, என்ன செய்வாங்க இப்போது? அப்புறம் நான் சொன்னேன், சென்னைக்கு போகணும். அப்புறம் எல்லா யூனிவர்சிட்டி நான் பார்த்துட்டு அப்புறம் கடைசியில் அண்ணாமலை யூனிவர்சிட்டி நான் கிடைச்சது. இப்போது கிடைச்சப்போ அப்புறம் நாங்கள் இரண்டு பேர் நாங்கள் போனோம். நாங்கள் எல்லாம் ஏற்பாடு செஞ்சுட்டு வந்தோம். அப்போ நான் சொன்னேன், ஏன் வீண் நான் அடிக்கடி போய் என் மகனை பார்த்துட்டு வருவேன், ஒரு கோர்ஸ் அந்த எம்ஏ கோர்ஸ் பண்ணலாமே, அப்போது அந்த நேரம் வீணாக போகாது. அப்புறம் அடிக்கடி அவர் படிக்கிறப்போ நான் நூல்களை எல்லாம் நான் கொண்டு வந்தேன். இங்கே படிச்சுட்டு அப்புறம் நான் தேர்வுக்கு நான் போவேன்.
நல்ல விஷயம்.
அப்படித்தான் நான் படித்து கொண்டே இருந்தேன்.
உங்களோட குடும்பம் வந்து எல்லாரும் தமிழ் பேசுவீனமோ குடும்பத்தில்?
என் அப்பா பேசுவாங்க, அப்புறம் நான் பேசுகிறேன், என் மகன் பேசுவாங்க. அவர் தமிழில் நன்றாக பேசுவாங்க தெரியுமா? இந்த பல்கலைக்கழகம் அண்ணாமலை படித்தாங்க, அப்போ தமிழ் பேசுவாங்க.
மற்றது இங்கே தமிழ் சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ அல்லது வந்து கோவில்களோ மற்ற தமிழ் குடும்பங்கள் எத்தனை பேர் வசிக்கணும் இங்கே?
தெரியுமா, இங்கே நிறைய தமிழ் குடும்பம் இருக்குது நம் நாட்டில். எல்லா பக்கத்தில், மொரிஷஸ் நாட்டில் எல்லா பக்கத்தில் தமிழர்கள் இருப்பாங்க. ஆனால் தமிழ் அவ்வளவு பேச மாட்டாங்க. அந்த வட பகுதியில் நிறைய பேர் பேசுவாங்க.
வடபகுதி.
வடபகுதி, அப்புறம் தென்பகுதி கூட கொஞ்சம் கொஞ்சம் பேசுவாங்க. அப்புறம் இங்கே அந்த ஃப்ளாக் பகுதி தெரியுமா, அந்த ஈஸ்ட் பகுதி கொஞ்சம் பேசுவாங்க.
ஓ ஓ ஆ.
அப்புறம் இங்கே அவ்வளவு இல்லை, சில குடும்பங்கள் மட்டும் பேசுவாங்க.
மற்றது மொரிசியஸ் நாட்டில் இப்போ தற்போது வந்து தமிழ் மொழிக்கு ஏதாவது பிரச்சனைகளோ அல்லது வந்து ஏதாவது சிக்கல்கள் இது இருக்குதோ?
ஆமாம், அந்த நூல்கள் தான் சிக்கல் இங்கே நம் நாட்டில். அப்புறம் இங்கே நம் ஆசிரியர்கள் தான் எழுதுவாங்க, நூல்களில் எழுதுவாங்க. அப்புறம் கல்லூரிக்கு, அப்புறம் அந்த தொடக்க நிலை பள்ளிக்கு கூட அந்த ஆசிரியர்கள் தானே அவர்கள் எழுதுவாங்க.
தொடக்கநிலை பள்ளியும் இங்கே இருக்குது.
ஆமாம், தொடக்க நிலை பள்ளி இருக்குது, அப்புறம் உயர்நிலை பள்ளி இருக்குது, பல்கலைக்கழகம் எல்லாம் இருக்குது இங்கே.
எல்லாம் இருக்குது.
எல்லாம் இருக்குது. ஆனால் நூல்கள் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
மற்றது ஆமாம், என்னென்னா இப்போ அதாவது நான் கூடுதலான தமிழர்கள் சந்தித்த மொரிசியஸை சந்தித்த நேரம் அவையில் வந்து உங்களுக்கு தமிழ் தெரியுமோ, நீங்கள் தமிழோண்டு கேட்டால் அவங்க வந்து இப்போ தாங்கள் தமிழ் இல்லை ஆனால் ஹிந்துன்னு சொல்லினோம். அது என்ன, அது இந்த விளக்கம் சொல்ல முடியுமா?
ஹிந்தி தெரியும் தெரியுமா? ஏன் ஹிந்தி தெரியும்? அவர்கள் அந்த தொலைக்காட்சியில், வானொலியில் நாள்தோறும் அந்த நிகழ்ச்சி இருக்குது, அவர்கள் பேசுவாங்க, படம், ஹிந்தி படம் இருப்பாங்க, ஹிந்தி நிகழ்ச்சி இருக்கும்.
ஆ,
அதற்காக அவர்கள் பார்ப்பாங்க.
அது
பார்த்து பார்த்து அப்போ இப்போது ஹிந்தி தெரியும்.
ஹிந்தி தெரியும்.
ஆமாம், தமிழ் அவ்வளவு அந்த வசதி இல்லை இல்லை இல்லை.
இல்லை.
இப்போ அந்த விஜய் டிவி இருக்குது, அப்புறம் ஜெயா டிவி எல்லாம் இருக்குது, அவர்கள் பார்க்க மாட்டாங்க இது.
ஆ, ஹிந்தி பாட்டு தான்.
ஆமாம், ஹிந்தி நாள்தோறும் கிடைக்கும் அந்த தொலைக்காட்சியில், அதனால் அவர்கள் ஹிந்தி கேட்குறாங்க.
ஆ
ஆனால் தமிழ் பார்ப்பாங்க, ஆனால் அந்த பேக்கேஜ் வாங்கணும், அங்கே டெலிகாம் வாங்கணும், வாங்கிட்டு அப்புறம் பார்க்கலாம், அப்புறம் தமிழ் கிடைக்கும்.
ஆ சரி. பேக்கேஜ். ஆ
இல்லாட்டி தமிழ் இருக்காது.
ஆ.
அப்புறம் இருக்கும் சில நாட்கள் மட்டும், வாரத்துக்கு ஒரு முறை அல்லது 2 முறை கிடைக்கும் மட்டும்.
இப்போ நீங்கள் வந்து திருக்குறள் உங்களுக்கு சொல்ல தெரியுமா?
ஆமாம், திருக்குறள் இது எங்களுடைய பொது நூல் நாங்கள் சொல்லலாம். இது இதுதான் எப்படி சொல்லலாம், நீதி நூல் எல்லாமே இருக்குது. எல்லாமே it is a universal book.
உங்களுக்கு எல்லாமே.
எல்லாமே இருக்குது இதில். நம் வாழ்க்கையை பற்றி எல்லாம் தொடக்கத்திலிருந்து இறுதி வரை எல்லாமே விளக்கம், எல்லா விளக்கம் நாங்கள் காணலாம் இந்த நூலில்.
உங்களுக்கு பிடித்த குறள் என்ன அந்த திருக்குறள்ல இருந்து?
பிடித்த குறள், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஆ.
என்ன இது? அந்த எழுத்துக்களில் ஏதான் ஆதான் முதல்ல வரும். அது போல இறைவன் கூட முதல்ல வரும். நாங்கள் நாள்தோறும் நாங்கள் கடவுளை வணங்க வேண்டும். அதான் இது முக்கியம்.
அவ்வளோதான்.
எங்கள் வாழ்க்கையில் கடவுள் தான் மிகவும் முக்கியம். கடவுள் இல்லாமல் நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது.
உண்மைதான்.
ம்.
நல்ல விஷயம் நீங்கள் திருக்குறளை தெரிஞ்சு வச்சுக்கிறது. மற்றது என்னண்டாம்மா, இந்த மொரீசியஸில் தமிழர்கள் அது குறிப்பாக வந்து சரி உங்களோட குடும்பத்தை எடுத்தால் நீங்கள் வந்து உங்களோட மூன்று நேர சாப்பாடு காலை, மதியம், இரவு என்ன மாதிரியான உங்களோட சாப்பாடுகளை சாப்பிடுவீங்க?
ம். ம்.
உணவு?
காலையில் ரொட்டி தான் சாப்பிடுறோம்.
ரொட்டி.
ரொட்டி காலையில் ரொட்டி, அப்புறம் வெண்ணெய், பால் கட்டி, அதான் காலையில்.
ஆ.
அப்புறம் மதியம் ரொட்டி தானே. வேலைக்கு போகிற மக்கள் தமிழர்கள் எல்லாரும் ரொட்டி தான் சாப்பிடுவாங்க. ரொட்டி அப்புறம் கறி இதெல்லாம். அப்போது வீட்டில் இருக்கிறப்போ அந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அல்லது ஒரு விடுமுறை நாளில் அப்புறம் சோறு சாப்பிடலாம் அல்லது சப்பாத்தி சாப்பிடலாம்.
அப்படி.
அப்புறம் இரவில் சோறு, சோறு கறி.
இரவில் சோறு. அப்போ தோசை, இட்லி அப்படி என்று இல்லை?
இது மாதத்துக்கு ஒரு நாள் நாங்கள் சமைக்கலாம் அல்லது விடுமுறையில் சமைக்கலாம்.
ஆ சரி.
அடிக்கடி இல்லை.
இப்போ அதாவது வணக்கம் எப்படி இருக்கிறீங்கள் என்றதை உங்களோட மொரிசியஸ் பாசையில், அதாவது மொழியில் சொல்ல முடியுமோ? கிரியோலில்.
கிரியோலிலே bonjour, ஃப்ரெஞ்சில் bonjour, ஆங்கிலத்தில் good morning.
மோசம். Good morning. மற்றது இந்த கிரியோல் மொழின்றது வந்து அது என்ன, அதாவது என்ன மொழிகள் கலந்து வந்த ஒரு மொழி? மிக்சிங்.
ஃப்ரெஞ்ச் ஃப்ரெஞ்ச் மொழி கிரியோலே கலந்து வரும்.
ஃப்ரெஞ்ச். மற்றது என்ன மொழி இருக்குது அதோட?
English, French, Hindi, Urdu, Telugu, Marathi, Chinese, இதெல்லாம் அரபிக், இதெல்லாம் இருக்குது.
தமிழ்? தமிழ் இருக்கோ?
தமிழ் கூட இருக்குது. ஆமாம், எல்லாமே இருக்குது.
ஆ.
எல்லாம் இந்த மொழிகள் எல்லாம் நம் நாட்டில் இருக்குது.
இல்லை, இப்போ நான் கேட்குறது அந்த கிரியோலன்ற மொழி இருக்குது தானே, அந்த மொழி என்னென்ன மொழிகளை உள்ளடக்கினது அந்த மிக்சிங்?
ஆமாம். ம். மிக்சிங் தமிழ் தானே.
ஆமாம், தமிழ்.
தமிழ் தமிழ் ரொம்ப தமிழ்.
வைத்துக்கொள்வோம், கறிவேப்பிலை இருக்குது. கறிவேப்பிலை ஒரு தமிழ் சொல்.
ஆமாம்.
அப்புறம் எல்லாரும் சொல்வாங்க கறிவேப்பிலை, கறிப்பிலை, கிரியோல்ல கறிப்பிலை.
கிரியோல்லையும் கருவேப்பிலை.
ஆமாம், கருப்பிலை சொல்வாங்க.
ஓ, நல்ல விஷயம்.
அப்புறம் கல், நாங்கள் ஒரு கல் போடுறோம், நாங்கள் ஒரு கல் கீழே போடுறோம், கல், ஸ்டோன்.
ஓ, அது கல். ஸ்டோன்ஸ்.
அப்போ எல்லாரும் சொல்வாங்க கல்.
கல்.
ஆமாம், தமிழ், தமிழ் சொல்.
அது தமிழ். அது சரி.
பிட்டு தமிழ் சொல்.
புட்டு இங்கேயும் இருக்கா புட்டு?
ஆமாம், இங்கே எல்லாரும் எல்லா இன மக்கள் பிட்டு தான் பயன்படுத்துவாங்க.
ஆ, புட்டு சாப்பிட்றதோ?
ஆமாம், பிட்டு தெரியுமா? அந்த பிட்டு நாங்கள் வெள்ளை நிறம் பிட்டு.
ஓ, ஆனால் நான் பார்க்கல, அது என்ன மாதிரி இருக்கும்? உங்களோட புட்டு மாதிரி தானே? சேம்.
ஆமாம், பிட்டு. ஆமாம், சேம் பிட்டு. அதுவும் பிட்டு, ரவுண்ட் ரவுண்டாக வெள்ளை நிறம்.
ஆ, சரி சரி, நல்ல விஷயம்.
ஆமாம், எல்லாரும் பிட்டு தான் சொல்வாங்க.
ஓ,
அப்போ அதே போல் நிறைய சொற்கள் இருக்குது, மக்களுக்கு தெரியாது இது தமிழ் சொல், ஆனால் சொல்வாங்க.
ம், தெரியாது. மொரிசியஸ் நாட்டில் முதல் முதலாக வந்து, அதாவது ஒவ்வொரு நாட்டுக்கும் வந்து ஆதி குடிகள்னு சொல்லி இருப்பினம் தானே, ட்ரைபல்.
ஆமாம்,
அப்படி மொரிசியஸுக்குன்னு சொல்லி இருக்குதோ, இல்லாட்டி வந்து மொரிசியஸ் நாடு எப்படி உருவாகினது? முதலாவது வந்த இனம், அதாவது வந்து மொழிக்காரர் எங்களோட தமிழர்களோ இல்லாட்டி வேறு மொழிக்காரரோ?
திரும்ப முன் காலத்திலிருந்து தமிழர்கள் வந்தார்கள். அவர்கள்தான் ஆதி மனிதனாக வந்தாங்க. முதல் தொடக்கத்திலிருந்து அவர்கள்தான் வந்தாங்க. அவர்கள் என்ன செய்வாங்க, அந்த கரும்பு ஆலையில் வேலை செஞ்சாங்க. அப்புறம் கரும்பு தோட்டம் எல்லாம் இருந்துச்சு. அவர்கள் அங்கேயே வேலை செய்து கொண்டே இருந்தார்கள். அப்புறம் என்ன செஞ்சாங்க, அந்த இடங்களில் ஒரு கோயில் கட்டினாங்க. அதற்காக தான் மக்கள் என்ன சொல்வாங்க, கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம். அப்போது அந்த மக்கள் எல்லா ஊர்களிலும் அவர்கள் தங்குகின்ற எல்லா ஊர்களிலிருந்திலும் கோயில் கட்டினாங்க.
ஓ, விளங்குது.
கோயில் கட்டி வழிபாடு செஞ்சாங்க.
முதலாவதாக கட்டின கோவில் எது மொரிசியஸ்லேயே? தமிழ் கோவில்
மொரிஷஸில் ஒரு கோவில் கிளெமோஷா ஊரில், கிளெமோஷா ஊரில் ஒரு முருகன் கோவில் கிளெமோஷா.
கிளைமோசா. அதே முருகன் கோவிலோ இல்லை அம்மன்? முருகன் கோவில்.
அவர் மிக மிக பழைய கோவில் இது, மிக மிக பழைய.
ஆஹா,
அது அப்படியே இருக்குது. கும்பாபிஷேகம் ஒன்றுமே செய்யவில்லை, அது மறுபடியும் செய்யவே இல்லை, அதே மாதிரி.
சரி சரி சரி.
இங்கே முதல் முதல் இந்த நாட்டுக்கு குடியேறி வந்த மக்கள் யார்? மொரிஷியஸ் நாட்டுக்குரிய மக்கள் யார்?
மொரிஷஸ் வந்த
யா, ஒரிஜினல்
ஒரிஜினல் மொரிஷஸ் தமிழர்கள் தான்,
தமிழர்கள்
முதல் முதல்
தமிழர்கள் தான் வந்தாங்க. ஆமாம்.
ஃபர்ஸ்ட் எத்தனையாம் ஆண்டு?
எத்தனையாம் ஆண்டு காலம்
ஆனால்
பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டா அல்லது பிரெஞ்சு கவர்மெண்ட்டா?
French government, French 1875 நினைக்கிறேன், ரொம்ப முன்னாடி,
French government.
முன்னாடி? இப்போ
1817 நினைக்கிறேன், 1817.
மொரிசியஸ் நாட்டுக்கு வந்த தமிழர்களுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு வந்த தமிழர்களுக்கும் என்ன தொடர்பு இருக்குது?
ஆமாம், அவ்வளவு தொடர்பு இல்லை. சவுத் ஆஃப்ரிக்கா அவ்வளவு தொடர்பு இல்லை, அவ்வளவு தொடர்பு இல்லை தெரியுமா?
தொடர்பு இல்லை.
ஏன் நாங்கள் அடிக்கடி நாங்கள் அங்கே போக மாட்டோம்.
ம்.
சில பேர் மட்டும் போகலாம், வசதி இருந்தாக்கா அவர்கள் போகலாம். நானும் போகலை.
அந்த மக்களுக்கும் உங்களுக்கும் தொடர்பு இல்லை.
தொடர்பு இல்லை, இல்லை, தொடர்பு இல்லை.
ஆ, தொடர்பில்லை.
ஆனால் தெரியல.
அந்த காலத்தில் எந்தெந்த நாடுகளுக்கு இப்போ, அதாவது ஐரோப்பிய இனத்தவர்கள் எங்களோட தமிழ் மக்கள் இந்தியாவிலேருந்து ஆக்கள் இடம்பெயர வச்சவ கப்பலில் கொண்டு போன ஆக்களை கரும்பு வேலை தேயிலை வேலைகள் சொல்லி.
அங்கே சென்னையிலிருந்து வந்தாங்க. அப்புறம் பாண்டிச்சேரி தெரியுமா?
ம்.
பாண்டிச்சேரி, இங்கே
பாண்டிச்சேரி,
பாண்டிச்சேரி,
பாண்டிச்சேரியிலிருந்து அவர்கள் வந்தாங்க. சில பேர் வந்தாங்க. அப்புறம் மதுரை கூட, மதுரை என்னுடைய பாட்டி மதுரையிலிருந்து தான் வந்தாங்க.
மதுரை. சரி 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 சரி.
ஆமாம்.
உங்களோட பாட்டியின் பேர் என்ன?
அலர்மேலு.
ஆ,
அலர்மேலு.
அலமேலு,
அலர்மேலு.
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 ம்.
அவனெல்லாம் தமிழ் கதைப்பா.
ஆமாம், நான் சந்திக்கவே இல்லை, தெரியாது அவர்கள் இப்படி.
சந்திக்கவே இல்லை,
ஆனால் தமிழ் தான் பேசிக்கிட்டே இருந்தேன். எல்லாரும் சொல்கிறாங்க, என்னுடைய முன்னோர் சொன்னாங்க அப்படியே. ஆனால் தெரியல, நான் சந்திக்கவே இல்லை, சந்திக்கவே இல்லை.
சந்திக்கவே இல்லை. அப்போ மொரிசியஸ் நாட்டில் வாழ்கிற தமிழர்கள் கூடுதலாக என்ன வேலை செய்யணும்? ஜாப்ஸ்
மோஸ்ட்லி அவர்கள் ஆசிரியர்கள், தமிழ் ஆசிரியர்கள் இருப்பாங்க. அப்புறம் சில பேர் எங்கே வேலை செய்கிறாங்க, அந்த வங்கியில், பேங்க்கில் வேலை செய்வாங்க.
ம். அதான் மருத்துவர் கூட.
அப்புறம் மருத்துவர் கூட இருக்கிறாங்க. ஆமாம், மருத்துவர் கூட நிறைய பேர், நிறைய தமிழர்கள்.
மொரிசியஸ் நாட்டில் சராசரியான வருமானம் இவ்வளவு?
ம்.
அரசாங்க சம்பளம், சேலரி சாதாரணமாக
சேலரி சாதாரணமாக தொடக்கத்திலிருந்து அந்த மினிமம் சேலரி இருக்குது 15,000.
15,000.
ஆமாம், அது ஏறிக்கிட்டே இருக்குது.
ஆஹா.
அந்த பதவி ஏற்கு ஏற்ப அது வரும். ம்.
ஒரு நாளைக்குரிய வாழ்க்கை செலவு சாதாரணமான பெண்களை பொறுத்த வரைக்கும் சாதாரணமான ஒரு ஆளுக்கு எவ்வளோ வாழ்க்கை செலவு வரும் இப்போ உங்களோட உங்களோட அனுபவம்?
ஆமாம், ஒரு நாளுக்கு ஒரு மாதம் ஒரு 25,000 போகலாம்.
ஒரு மாதம் கூட அவ்வளவும் வாழ்க்கை செலவு.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ,
இப்போ எல்லாமே ஏறி போச்சு எல்லாம்.
எத்தனை பேர் உள்ள குடும்பத்துக்கு?
ஒரு ஆளுக்கு.
ஒரு ஆளுக்கு 25,000 போகுமா?
நோ, ஒரு ஆளுக்கு ஒரு 20,000, 20,000, ஒரு பேருக்கு 20,000.
ஐயோ அப்படி. ஆ, 20,000.
ஆனால் 2-3 பேர் ஒரு 30,000 வரும் வரும்.
ஆ, கூட தானே என்ன?
ஆமாம், அந்த எலக்ட்ரிசிட்டி இருக்குது, தண்ணீர் கட்டணும், அப்புறம் இதெல்லாம், அப்புறம் தொலைக்காட்சி இதெல்லாம், அப்புறம் வாங்குகிற அந்த பொருள்கள் எல்லாம், சாமான்கள் இதெல்லாம் அது வரும் நிறைய.
ஆ. நீங்கள் இலங்கை வாழ் தமிழர்கள், அதாவது குறிப்பாக வந்து ஈழத்தமிழர்கள்னு சொல்கிற இலங்கை தமிழர்கள், அந்த யுத்த நேரம் யுத்தம் எல்லாம் நடந்ததானே இலங்கையில், ஸ்ரீலங்கன் யுத்தம் நடந்ததானே, அதுகளை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களோ அந்த நேரத்தில்?
ஆமாம் ஆமாம். இல்லை, நான் கேள்விப்பட்டதே இல்லை.
தெரியா?
அந்த ஸ்ரீலங்கா தெரியல. நான் சென்னைக்கு போகிறப்போ மட்டும் அவர்கள் சொல்லுகிறாங்க, நீங்கள் என்ன நாட்டிலிருந்து வரீங்க?
ஆ.
எங்கள் தமிழ் கேட்கிறப்போ அவர் கேட்கிறாங்க. அப்போ நான் சொன்னேன் மொரிஷஸ் நாடு. அவர் சொல்கிறேன் மொரிஷஸ் எங்கே இருக்குது? நான் நினைச்சேன் இலங்கை தான், நீங்கள் இலங்கையிலிருந்து வந்தீங்க. அப்போ நான் சொன்னேன் இல்லை, இலங்கை இல்லை, மொரிஷஸ் ஒரு சின்ன புள்ளி.
ஒரு சின்ன தீவு, ஒரு சின்ன புள்ளி மாதிரி.
தெரியாது, மேப்பில் ஜூம் பண்ணி பார்க்கணும்.
ஆமாம்.
அது சரி. சாப்பிட்டுட்டீங்களோ?
ஆமாம்.
ஆ.
ஆமாம், நான் சாப்பிட்டேன்.
சரி.
கொஞ்சம் இன்றைக்கி அந்த பள்ளிக்கு போனேன். அந்த மேற்பார்வையாளர் வேலை நான் விசிட் பண்ணணும் இன்றைக்கி. அந்த எப்படி சொல்கிறோம், மாலை பள்ளி, தமிழ் மாலை பள்ளி, அப்புறம் சனிக்கிழமை பள்ளி.
மாலை பள்ளி.
அப்போது நான் போனேன். காலையிலிருந்து நான் பள்ளிக்கு போனேன் இன்றைக்கி.
அந்த பள்ளி எங்கே இருக்குது?
அங்கே நிறைய இடங்களில் நான் அங்கே போனேன். ஒயத்தா இருந்துச்சு, அப்புறம் வக்வா, உரேல், கத்ரபோன், இதெல்லாம்.
அது என்ன இப்போ தனியாக ப்ரைவேட்டாக இருக்கோ கவர்மெண்ட்டோ?
கவர்மெண்ட்.
அது நாங்கள் விசிட் பண்ணலாமோ இல்லை?
ஆமாம், நீங்கள் விசிட் பண்ணலாமே.
பார்க்கலாம். எங்களுக்கு அந்த அரேஞ்ச்மெண்ட் செய்து விட முடியுமோ?
ஆமாம், நான் செய்யலாம்.
நாங்கள் இந்த ஒன்பது நாளைக்கு செய்தாலும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், நாளைக்கு இருக்காது.
நாளைக்குனா திங்கள், மண்டே.
நான் மண்டேனும் செவ்வாய்.
செவ்வாய் ஓகே.
செவ்வாய் ஓகே. செவ்வாய்.
ஸ்கூலுக்கு வந்து பார்க்குற மாதிரி.
ஆமாம், ஒரு பள்ளி இருக்குது. செவ்வாய்க்கிழமை நீங்கள் வரலாம். அப்போ அடுத்த சனி நீங்கள் இருப்பீங்க நாட்டில்?
ஓகே,
அடுத்த சனி நீங்கள் இருந்தாக்கா அப்போ சில பள்ளிக்கும் நாங்கள் போகலாம்.
சரியா, கட்டாயம்.
நல்லாயிருக்கும். சரி, இப்போது லாலூஸ் கூட இங்கே தான் பக்கத்தில் இருக்குது இரண்டு பள்ளி.
சரி சரி
அப்புறம் வக்வா கூட போகலாம், ஒயத்தா கூட போகலாம்.
ஆ சரியா
நீங்கள் அந்த ஆசிரியர்களை சந்தித்து பேசலாம்.
சரியம்மா, சரியம்மா.
ம் அப்போ நிறைய மாணவர்கள் கூட நீங்கள் சந்திக்க போகிறீங்க.
மாணவர்கள் கட்டாயம்.
பள்ளியை பற்றி
நாங்கள் செவ்வாய்க்கிழமை வாரோம்.
செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு பள்ளி நீங்கள் பார்ப்பீங்க.
செவ்வாய்க்கிழமை அப்படி என்றால் புதன்.
புதன் இருக்காது.
ஓ, செவ்வாய்
செவ்வாய் மட்டும் ஒரே ஒரு நாள்.
ஒரு பள்ளியை பார்த்துட்டு வேறு வெள்ளி போயிடுவார்.
ஆமாம்,
ஓ, எனக்கு பின்னேரம் ஃப்ளைட் சனிக்கிழமை.
வெள்ளி நீங்கள் போவீங்க. சரி சரி. சனிக்கிழமை நீங்களும் ஃப்ளைட் சனிக்கிழமை.
ஓ, பின்னேரம்.
அப்புறம் காலையில் 9 மணி நாங்கள் பள்ளிக்கு போனால் அப்போ உங்கள் ஃப்ளைட் எத்தனை மணி?
சரி. ஃப்ளைட் வந்து நான் ஏர்லி அன்றைக்கி அப்படி 3 மணிக்கு ஃப்ளைட் எனக்கு.
3 மணி. அப்புறம் காலையில் 9 மணி ஒரு 2 பள்ளி நாங்கள் செவ்வாய் பார்ப்போம்.
செவ்வாயும் பார்ப்போம், செவ்வாயும் பார்ப்போம். ஓ, ஏன்னா இப்போ டைம் ஒரு பள்ளி.
அந்த ஒரு பள்ளி நீங்கள் பார்ப்பீங்க. அப்புறம் நான் பார்ப்பேன் இன்னொரு பள்ளி இருக்குது, ஆனால் தெரியாது பாடம் சொல்லி கொடுப்பாங்களோ இல்லையோ, நான் ஏற்பாடு செய்ய போகிறேன்.
சரியா சரியா, நீங்கள் செவ்வாய் ஏற்பாடு செய்ய முயற்சி செய்யுங்கோ.
அப்போ 2 பள்ளி கிடைச்சால் நல்லா இருக்கும்.
சரி, 2 பள்ளி. ஆமாம் ஆமாம் தான்.
சரி, நான் பார்ப்பேன்.
நன்றி அம்மா, மிக்க நன்றி, சந்தோஷம்.
சரி, பரவாயில்ல. பரவாயில்ல. பாருங்க, எங்க பேர பேத்தி.
அருது பேரன் பேரன் பேத்தியாம்.
பேர பேத்தி. ஆமாம், 14 வயசு, 9 வயசு.
ஆ ஆ இது எத்தனை வயசில் எடுத்தது?
பேரன் பேரம்மா.
9 வயசில் எடுத்ததோ?
9 வயசு அந்த பொண்ணு.
ஆ, சரி சரி சரி.
அப்புறம் 14 வயசு அந்த பையன்.
ஆ,
இப்போ எத்தனை வயசு அம்மா? இப்போ எத்தனை வயசு பேரன் பேத்துக்கு? எத்தனை வயசு?
பேரன் 14 வயசு,
14.
ஆ.
பேத்தி 9 வயசு.
அவையில் இப்போ என்ன செய்யணும், படிக்கிறோம்?
இப்போ கிரேட் 2, கிரேட் 8.
கிரேட் 8. ஆ, சரி சரி.
ஆமாம், பேரன் கிரேட் 8, பேத்தி கிரேட் 5.
என்ன பெயர்?
சஹனா.
அவருக்கு?
தீபாஷினி கார்த்திகேயன்.
நல்ல பேர் தமிழ். முருகன், முருகன் கார்த்திகேயன்.
முருகன் கார்த்திகேயன்.
ஆ, சரி. இதெல்லாம் அறிஞ்சால?
என் பொண்ணு, அப்புறம் என் மருமகன். அவர்களுடைய அம்மா அப்பா.
உங்களோட பொண்ணு?
ஆமா, என் பொண்ணு.
இவர் மருமகன்.
அந்த இரண்டு பேருடைய மருமகன், அவருடைய புருஷன்.
இவர்? இவர்?
என் பையன். அவர் சிறு பிள்ளையாக இருந்தப்போ இப்போ.
1987 இருக்குது.
ஆமா.
ஆ, சரி சரி. இது என்ன, இது உங்களுக்கு விருது தந்தவையோ?
இப்போ வளர்ச்சிட்டாங்க. அப்புறம் இது ஒரு மாநாடு இருந்துச்சு. அப்புறம் கொடுத்தாங்க. உலக தமிழ் பண்பாடு ரீசெண்ட்லி அக்டோபர் மாதத்துல நான் நினைக்கிறேன்.
வாழ்த்துக்கள்.
நன்றி.
London head quarters. ஓ, லண்டனில் கொடுத்தவையோ? விருது கொடுத்துருக்கிறேன் பாருங்க. University of Mauritius graduation ceremony, அதாவது வந்து பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா 2022ஆம் ஆண்டு நடந்தது. தமிழில் பிஏ என்ன?
தமிழ்.
தமிழில் பிஏ பட்டம்.
With education.
அம்மா, நீங்கள் தைப்பொங்கல் கொண்டாடுறீங்களா?
ஆமாம், தைப்பொங்கல் மிகச் சிறப்பாக கொண்டாடுறோம். ஒரே ஒரு நாள்.
ஒரே ஒரு நாள்.
நாங்கள் என்ன செய்வோம்? காலையில் எழுந்திச்சு குளிச்சு அப்புறம் கோலம் போட்டு அப்புறம் அந்த பொங்கல் சமைக்க போகிறோம் வீட்டில். நாங்கள் வெளியே நாங்கள் கொஞ்சம் அந்த பானை போட்டு அப்புறம் சமைச்சு அப்புறம் உறவினர்கள் வருவாங்க.
இந்த வருஷம் 14ஆம் தேதி நீங்கள் கொண்டாடுனீங்க?
ஆமாம்.
ஆ.
ஆமாம், வீட்டில் தான் நான் செஞ்சேன், வாசல்.
மொரிசியஸ் எல்லா தமிழர்களும் கொண்டாடுறாங்க.
ஆமாம், எல்லாரும் கோயிலில் கூட.
நல்ல விஷயம்.
பொங்கல் எங்க வீட்டில் வைப்பீங்களா, முத்தத்தை முள்ளுங்க வைப்பீங்களா? பொங்கல் எங்கே வைப்பீங்க?
வெளியே.
வெளியே.
வெளியே, இலங்கை இந்தியா மாதிரி.
ஆமா, அந்த பானையெல்லாம் வச்சுட்டு தோரணம் கட்டி.
தோரணம்.
சவுத் ஆப்பிரிக்கால இல்லை அப்படி ஒரு
அங்கே இல்லை.
இல்லை.
இங்கே இருக்கா, ஆனால் சவுத் ஆப்பிரிக்கா போனாங்களா? அங்கே இல்லை.
அங்கே இல்லை. உங்க நாட்டுல?
எங்கள் நாட்டில் இருக்குது சவுத் ஆப்பிரிக்கா, தென் ஆப்பிரிக்கா.
சவுத் ஆப்பிரிக்கா இல்லை, சவுத் ஆப்பிரிக்கா இல்லை, தென் ஆப்பிரிக்கா இல்லை.
சரி சரி சரி. வாழ்த்துக்கள் அம்மா, நல்ல விஷயம், சந்தோஷம்.
இங்க எல்லா விழா.
ஓகே, நன்றி.
சரி.
உங்களுக்கு அம்மா பலகாரம் கொண்டு வர.
நீங்கள் காப்பி குடிப்பீங்க அல்லது சாறு குடிப்பீங்க?
ஓ, நான் குடிப்பேன். அண்ணன் குடிப்பார். அண்ணன் குடிப்பீங்களா இல்லை?
ஓ, காபி அப்படி எப்படிங்க? காபி தாங்கோ.
இது எப்படிங்க இருக்கா? இந்த கையா எப்படிங்க?
கொடுத்துட்டு எங்களுக்கு இந்தியா தந்ததும் காணாமல் எங்களுக்கு பலகாரம் தாரா. ரொம்ப நன்றி, நன்றி அம்மா. Thank you. Okay.
Annadurai Tamil Kazhagam Award present.
ஆமா. Award ceremony.
Annamalai.
அம்மா Vaithilingam Selvambal for the promotion of Tamil language. ஓ, வாழ்த்துக்கள். செல்வாம்பாள் அம்மா வந்து தேநீர் காய்ச்ச போகிறா. பார்ப்போம். மொரிசியஸ் நாட்டுண்ட மில்க் பவுடர்.
எப்படி மில்க் பவுடர் செய்ய போகிறோம்? Tea, tea.
Tea, ஆ, tea powder. சரி சரி சரி. மொரிசியஸ் நாட்டுண்ட.
மொரிஷியஸ் நாட்டு டீ, நம் நாட்டு டீ இது.
ஓ, மா நிறைய பரவாயில்லை. அவர் குடிப்பார்.
குடிப்பாரு.
ஓ, அவர் குடிப்பார்.
அப்போ சர்க்கரை வேணாம் அவர் சொல்லுறாங்க.
சரியா அண்ணன் சர்க்கரை வேணுமாமோ?
இல்லை இல்லை.
வேண்டாமா?
சர்க்கரை இல்லை.
அவர் என்ன கொடுத்தாலும் குடிப்பார். நல்ல மனிதர்.
ஆ, சரி சரி. அப்போ சாப்பிட்டுட்டு அப்போ ரொம்ப இனிக்கணும் அதற்காக.
ஓ, இனிப்பு இனிப்பு. ம்.
இது நான் தரலாம்.
அம்மா அதே தண்ணி ஊற்றி போட்டா பாருங்க.
இது அவர் சாப்பிடலாம் ஒரு வேளை.
சரியா, அவர்கிட்ட கேளுங்க.
இது கொஞ்சம் உப்பு ஒன்று ஒன்று நான் தரேன் உங்களுக்கு.
உங்கள் பாருங்க அம்மா மிக்சர் எல்லாம் கொண்டு வாரா. இல்லை இல்லை, எனக்கு வேணாம் அம்மா.
இது நீங்கள் ஒன்று ஒன்று ரெண்டு பேருக்கு.
ஒன்று ஒன்று போதும், நாங்கள் அப்புறம் எடுப்போம். இல்லை, ஒன்று ஒன்று போதும், ஒன்று போதும்.
நான் ஒன்று உங்களுக்கு, ஒன்று அவருக்கு.
இல்லையம்மா போதும். சரி, உங்களோட விருப்பம்.
அன்னைக்கு கொடு.
அண்ணன் இந்தாங்க உங்களுக்கு.
மிக்சரா
ஓ, அப்படிங்க ரெண்டையும் சாப்பிடுங்க.
உனக்கு வேணாம் தானே?
இது உப்பு இல்லை இல்லை.
உப்பு இல்லை. ஆ சரி. இப்போ நீங்கள் காலமை இரவெல்லாம் தேநீர் குடிப்பீங்களோ?
இல்லை, பெரும்பாலோர் மொரிஷியர்கள் அவர்கள் தேநீர் தான் குடிப்பாங்க.
ஆ ஓ
காலையில், அப்புறம் 3 மணி மாலையில் குடிப்பாங்க.
ஆ தேநீர் நீங்கள்
ஆனால் நான் அப்படி இல்லை. சில வேளை காலையில் நான் குடிப்பேன், சில வேளை மாலையில். ஒரே ஒரு தடவை.
மாலை ஒரே ஒரு தடவை. நல்ல விஷயம், வாழ்த்துக்கள்.
போலாம்.
அம்மா அந்த தேநீர் வந்துட்டுது. அண்ணா குடிச்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஐயோ, ஆட்டுப்பால் மாதிரி இருக்கு.
இதை குடிச்சு தாரா. நாங்கள் மிக்சர்னு சொல்கிறோம். நாங்கள்
மிக்ஸ்சர் இது சேவ்,
இது கொஞ்சம்
நீ சாப்பிட்றீங்க இது?
நாங்கள் சேவ் சொல்கிறோம்.
கொஞ்சம் சும்மா பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
நீ சாப்பிட மாட்டீங்க? சாப்பிடுங்க. இது கணக்க கூடாது, கணக்கை சாப்பிடாது. இல்லை சுகர் இருக்கு.
ஒரு சின்ன கிண்ணம் தரேன்.
அது காணும் காணும் காணும்.
காணும் காணும் கணக்கு இல்லை இல்லை இல்லை, நீங்கள் சாப்பிட மாட்டேன், அது நான் தான் சாப்பிடுவேன்.
சாப்பிட்டு பார்த்துட்டு பார்ப்போம் மிக்சர் அப்படி வந்து. அங்கே இருந்து நாய் குறைக்கிறன்றே தெரியாது. இங்கே பாருங்க, முருக்க மரம், இங்கே கருவேப்ப மரம், மஞ்சள், இஞ்சி. இது வந்து வேப்ப மரம் பாருங்க, மலை வேம்பு. இல்லை பூட்டலே ஏறாமா. தமிழ் பாட்டு போகுது என்ன?
ஆமாம் ஆமாம்.
என்ன உங்களுக்கு பிடிச்ச பாட்டு என்ன தமிழ் பாட்டில்?
தமிழ் பாட்டு, முருகன் பாட்டு, பாடல்கள், அம்மன் பாடல்கள் கூட.
முருகன் பாட்டு. ஆ, இது அம்மன் பாட்டோ?
அம்மன் பாட்டு, அந்த மாரியம்மன் தாலாட்டு இருக்கு.
ஆஹா.
நன்றி அம்மா, சந்தோஷம்.
சரி, பரவாயில்ல, வணக்கம்.
போயிட்டு வாங்க.
சரி, வணக்கம்.
கவனம் கவனம்
இல்ல இல்ல.
கவனம். எங்களை
நாளைக்கு.
நாளைக்கு வாரோம்.
சரி.
நாளைக்கு 8:45 போல் வாரோம்.
சரி சரி, நான் காத்திருப்பேன்.
நன்றி அம்மா. சரியா, நன்றி.
சரி.
ஆ.
கண்டபடியா
அந்த அம்மா எங்களை கொண்டு வந்து வீட்டடியிலேயே விட்டுட்டு போயிருக்கிறோம். நாங்கள் அடையாளத்துக்காண்டி தான் ரயில்வே ஸ்டேஷன் சொன்னாங்க.
ரயில்வே ஸ்டேஷன்
அவ அது சொன்னதுக்காண்டி சொன்ன காரணத்துக்காண்டி அங்கே கொண்டு போய் விட்டுட்டா. சரி, இப்போ நாங்கள் வீட்டடிக்கு வந்துட்டோம்.
பொறுமையான ஆசிரியர்,
நல்ல ஆசிரியர், பண்டிதர் இதே.
ஓ தான்.